ராஜ் மியூசிக் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்களுடைய பின்னணி பாடகன் டாக்டர் நாராயணன் பேசுகிறேன். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அபிராமி சிவகாமி கருமாரி மகமாய் திருக்கோயில் தெய்வங்கள் நீதானம்மா. அன்னைக்கு அன்றாடம் அபிஷேகம் அலங்காரம் புரிகின்ற சிறு தொண்டன் நான் தானம்மா. பொருளோடு புகழ் வேண்டும் மகனல்ல தாயே, உன் அருள் வேண்டும் எனக்கென்றும் அது போதுமே. விலை மீது விலை வைத்து கேட்டாலும் கொடுத்தாலும் தரனான தாரீரித்தா, அதை நீயே தருவாயே. ஜனனி ஜனனி ஜெகம் நீ அகம் நீ ஜகத்காரணி நீ பரிபூரணி நீ ஜகத்காரணி நீ பரிபூரணி நீ ஜனனி ஜனனி ஜனனி. கரி மகத மனித கரி நித பமக மக கம பதனி சனித பமக மகரி.
ராஜ் மியூசிக்ஸ் நேயர்களுக்கு இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.